இன்றைக்கு நான் ரெடி பண்ண போகிறது சாப்பிட்ட உடனே எலும்பில் சக்தி ஊட்டும் ஒரு ஸ்பெஷல் மீன். அது என்ன மீன் அப்படின்னா திருக்கை வால் மீன். சாப்பிட்றவங்க சத்தம் போடாமல் சாப்பிடுவாங்க. ஏன்னா இது சுத்த சத்தான ஒரு உணவுங்க. சூப்பரான குழம்பு செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். Let's go. இப்போ திருக்கை வால்மீன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ 1 கிலோ திருக்கை வால்மீன் நான் வாங்கியிருக்கேன். அதுவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் வாங்கினேன். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா ஹை ப்ரோட்டீன் இருக்குது and vitamin D and 12 இருக்குது. அண்ட் இது வந்து இதய துடிப்பை சீராக வைக்கும் இது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து உப்பும் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி இன்றைக்கி நம்ம 2 மீன் வந்து செய்ய போகிறோம். ஒன்று குழம்புக்கு, இன்னொன்று ஃப்ரைக்கு. அடுத்து நம்ம இன்னொரு மீனை காட்டுறேன். இப்போ வந்து மடவை மீன் எடுத்திருக்கேன். அதுவும் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வாங்கி நல்லா கழுவி அப்படியே நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால் உடம்புக்கு நல்லது. இது குழந்தைங்களும் நல்லா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறது, அதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தவாவில் நம்ம வைக்கும்போது இந்த மசாலா கீழே விழாதபடிக்கு அது எப்படி செய்யுதுன்னு என்னோட ஸ்டைலில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணுறதுக்கு இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். மீனுக்கு பொறுத்து நீங்கள் மசாலா எடுத்துக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் மோஸ்ட்லி காரம் கம்மியாக தாங்க சாப்பிடுவேன், அதனால் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. மசாலா திரிஞ்சு வரக்கூடாதுனால என்னுடைய ஸ்டைலில் நான் செய்கிற மீன் ஃப்ரை. டீஸ்பூன் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம் 1 டீஸ்பூனு. நம்ம எதுக்காக பச்சரிசி மாவு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கிறிஸ்பினஸ்க்காக. சூப்பராக இருக்கும் டேஸ்ட், குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட குக்கிங் வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எலுமிச்சை பழம் கூட வந்து நல்லா பிழிஞ்சு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் வினிகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது புளிப்பு தன்மைக்காக தான் நம்ம குக்கிங் வினிகர் ஆட் பண்ணுறோம். வாசம் வராமல் நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா அந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அந்த எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும் டேஸ்ட். இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் என்னுடைய ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் என்ன வீடியோ போடுறேன் அண்ட் எண்டில் என்ன வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ லைட்டாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க.
பார்த்து பக்குவமாக வந்து ஒரு ஒரு மசாலா நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் கூடிய குறைச்சும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் சொல்கிற அளவுக்கு நீங்கள் மசாலா ஆட் பண்ணீங்க அப்படின்னா அண்ட் சொல்கிற ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு மசாலா வந்து திரிஞ்சு வராது. நல்லா மசாலா அதை ஒன்றோட ஒட்டி சூப்பராக வரும். இது ரசம் சாதம் கூடவோ இல்லை சாம்பார் சாதம் கூடவோ நீங்கள் ஒரு சைட் டிஷ்ஷாக கூட எடுத்து சாப்பிட்லாங்க. அடுத்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நல்லா மேலேருந்து அகல வரைக்கும் உள்ளே நல்லா வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணணும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், எண்டு வரைக்கும் பாருங்கள் என்னோடய வீடியோவை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சாரெல்லாம் உள்ளே இறங்கி அந்த புளிப்புத்தன்மை, அந்த டேஸ்ட்டு, அந்த காரம் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. உள்ளே அந்த எல்லாமே இருக்குல்ல, உள்ளே இருக்கிறது மேலே அது எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு அது எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மீனுமே நம்ம என்ன பண்ணலான்னா இதே மாதிரி அப்ளை பண்ணி நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ இன்னொரு மீனும் நம்ம எடுத்துக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி வந்து அப்ளை. இப்போ இந்த வால் பகுதியை நல்லா ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இதில் அவ்வளோவா முள் இருக்காது. இப்போ இதில் இருக்கிற தலையை வந்து நம்ம அந்த திருக்கை மீனில் நம்ம ஆட் பண்ணிடுவோம். இதை வால் அந்த சென்டர் பொசிஷன்லாம் இருக்குல்ல, அதில் ஃபுல்லாகவே நம்ம வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலா ஆட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மீனுமே நம்ம இதே மாதிரி அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட காட்டுறேன். எல்லா மீனுக்குமே நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிட்டோம். நான் சொல்கிற ஸ்டெப்ஸில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மீன் வந்து சூப்பராக ஃப்ரை ஆகிட்டு வரும் அண்ட் டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் மசாலா ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பேனில் வந்து டீப் ஃப்ரை பண்ணும்போது மசாலா வந்து பிரிஞ்சு வராது. புளிப்பு தன்மைக்காக நான் வந்து உங்ககிட்ட லெமன் இருந்துச்சுன்னா லெமன் ஊற்றிக்கோங்க. நான் வந்து வினிகர் ஆட் பண்ணிக்கேன், அதுவும் குக்கிங் வினிகர். இப்போ half an hour to 1 hour வந்து நம்ம இதை ரெஸ்ட்டில் விட்டுடலாம் ஒரு பக்கத்தில். இப்போ நம்ம திருக்கை மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாங்க போகலாம்.
1 hour later.
ஆயிடுச்சு. மசாலாலாம் ஃபுல்லாக நல்லா இதில் வந்து அப்ளை ஆயிடுச்சு அண்ட் வந்து ஊறிடுச்சுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ரெஸ்ட்டில் விட்டோன்னா அதை ஃப்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். நல்லா வந்து மசாலா திரிஞ்சும் வராது. இப்போ நம்ம இதை வந்து இன்னைக்கு டீப் ஃப்ரை தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போது ஒரு அகலமான வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட தோசை தவா இருக்குன்னா கூட தவா எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம மசாலாலாம் தடவி வச்சிருந்தோம்ல, அந்த மீனை போட்டுக்கலாம். இந்த தவால வந்து மேக்ஸிமம் 3 மீன் தான் போட முடியும். இப்போ வந்து நம்ம மீனை நல்லா இப்படி வந்து டீப் ஃப்ரை பண்ணிடலாம். நம்ம வந்து மீனை நல்லா இப்படி திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் கூட பாருங்களேன், அப்படியே ஒட்டாமல் இருக்குது தவால. நான் சொல்கிற ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். அது என்ன ட்ரிக் அப்படின்னா, குக்கிங் வினிகர் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு திரிஞ்சு வராது அந்த மசாலாலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
மறுபடியும் சொல்றேங்க, குக்கிங் வினிகர் இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல உங்களுக்கு நியர்பை அவைலபிளா இருக்கும். இப்போ 3 மீனுமே நல்லா திருப்பி திருப்பி போட்டு நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்களா. நம்ம வந்து மீனை நல்லா அப்படி திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் கூட பாருங்களேன், அப்படியே ஒட்டாம இருக்கு தவால. நான் சொல்ற ட்ரிக்கை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒட்டாம வரும். அது என்ன ட்ரிக் அப்படின்னா, குக்கிங் வினிகர் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு திரிஞ்சு வராது. அந்த மசாலாலாம் நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டு அப்படியே செம டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நாளுங்க நல்லா பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மறுபடியும் சொல்றேங்க, குக்கிங் வினிகர் இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல உங்களுக்கு நியர்பை அவைலபிளா இருக்கும். இப்போ 3 மீனுமே நல்லா திருப்பி திருப்பி போட்டு நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்களா. ஒரு வியூவர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து நிறைய ஃப்ரை பண்ணும்போது நிறைய ஒட்டுது, என்ன பண்றதுன்னு என்கிட்ட கேட்டீங்க. அதனாலதான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். பாருங்க, நல்லா பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்க. ஏதாவது ஒட்டுதான்னு பாருங்களா. லைட்டா நான் இங்க கடாயில எல்லாம் வறுக்காதீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு அகலமான தோசை தவா உங்ககிட்ட இருக்கும், உங்க எல்லார்கிட்டயும் இருக்கும் தோசை தவா. ஸோ இந்த தோசை தவால லைட்டா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க லைட்டா ஆயிலை ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணுங்க. உடம்புல அவ்வளோ வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாவும் இருக்கும். அவ்வளோ எண்ணெயும் இழுக்காது. ஏன்னா நிறைய பேர் எண்ணெய் நிறைய சாப்பிடுவீங்க. எண்ணெய் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுக்கு இல்லைங்க. அதனால கொஞ்சமா எண்ணெயை விட்டுட்டு கொஞ்சமா நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. வராது, டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும் மீன். இது நீங்க ரச சாதத்துக்கும் எடுத்துக்கலாம், சாம்பார் சாதத்துக்கும் ஒரு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். பசங்களுக்கும் நீங்க வந்து இது கட்டி கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு போகும்போது. கொஞ்சம் கூட பிரிஞ்சு வரல இந்த மீன் பாத்தீங்களா? அப்படியே கொஞ்சம் கூட வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எங்கேயாவது பாருங்களேன், ஏதாவது ஒரு இடத்துல 3 மீன் நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். 3 மீன்ல வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து அந்த மசாலா பிரிஞ்சு வந்திருக்கா? அதுதாங்க சொல்றது. இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா மீன் வந்து நல்லா இருக்கும். அந்த மசாலா வந்து நல்லா ஒரு மணி நேரம் அப்படியே ஊற விடுங்க. ஊற விட்டு செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி திரிஞ்சு வராது. ஏன்னா திரிஞ்சு வந்துச்சுன்னா மசாலா தாங்க டேஸ்ட் கொடுக்கும். மசாலா இருந்தால் தான் மீன் நல்லா இருக்கும். மசாலாவே இல்லை அப்படின்னா மீன் நல்லா இருக்காது. அதனால ஃப்ரெஷ் மீனும் எடுங்க. இன்னொரு ட்ரிக் என்னன்னா, குக்கிங் வினிகர் ஆட் பண்ணுங்க. அண்ட் மசாலா நல்லா ஊற விடுங்க ரெஸ்ட்டுக்கு. அப்பதான் இப்ப நம்ம எடுத்துடலாம். இன்னொரு பேட்சும் நம்ம போட்டுக்கலாம். நீங்களே பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன மீன் ஃப்ரை பண்ணியிருந்தோம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒட்டியிருக்கான்னு நீங்களே சொல்லுங்களேன். எங்கேயுமே ஒரு இடத்துல கூட ஒட்டலைங்க. பாருங்க, இப்போ அடுத்த பேட்ச் நம்ம வந்து 3 மீன் போட போறோம். பாருங்க, நல்லா மசாலா நல்லா அப்ளை ஆயிருக்கு. அண்ட் கொஞ்சம் கூட திரிஞ்சு வரல பாருங்களேன். அந்த மசாலா எல்லாம் திரிஞ்சு வரல. நீங்க நினைப்பீங்க, என்னடா வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி மீன் ஒரு மீன் 4 மீன் போட்டு அப்படியே எடுக்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. ஏன்னா இந்த ட்ரிக்கை வந்து உங்களுக்கும் தெரியணும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பகிர்ந்துக்கிறேங்க. அப்பதான் உங்களுக்கு உங்க ஹஸ்பண்டுக்கெல்லாம் நீங்க ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது அவங்களும் உங்களை பாராட்டுவாங்க.
மனைவிகளே, இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்க ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. திருக்கை வால் மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். வாசனை இல்லாமல் எண்ணெய் ஆட் பண்ணுங்க, டேஸ்ட் நல்லா கை கொடுக்குங்க. கொஞ்சமாக வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்மால் சைஸ் ஒரு டீஸ்பூன்ல வந்து கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனைக்கோசரம். இப்போ கொஞ்சமாக வடகம் நம்ம போட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வடகம் இல்லைன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கூட அவைலபிளாக இருக்கு, அங்கேயும் வாங்கிக்கலாம். நான் வீட்டில் தயாரித்த வடகம் இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். சீரகமும் வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்ச வடகம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்க வந்து என்னோட சேனலை நீங்க பார்க்கலாம் வடகம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சமா வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வடகம் வாசனை வரும்போது நீங்க கருவேப்பிலை எல்லாமே நீங்க ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி டைப்ல செஞ்சு பாருங்களா, டேஸ்ட் நல்லா இருக்கும். இது அலமுடிய ஸ்டைல நான் செய்ய போறேன் இன்னைக்கு குழம்புங்க. அது திருக்கை வால் மீன் குழம்பு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம 4 பச்சை மிளகாய் நம்ம போட்டுக்கலாங்க. நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். 2 டீஸ்பூன் வந்து நான் மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி திருக்கை வால் மீன் குழம்புக்கு நீங்கள் இந்த மாதிரி மிளகு ஆட் பண்ணீங்க. அண்ட் பூண்டு வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உடம்பு சரியாது இருக்குது, கோல்டு இரும்பலெல்லாம் இருக்குன்னா எதுக்குங்க வேஸ்ட்டாக ஹாஸ்பிட்டலில் போய் பணத்தை செலவழிக்கிறீங்க? இந்த மாதிரி நீங்கள் திருக்கை வால் மீன் குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற வலியெல்லாம் போயிடும். எனக்கு வந்து இந்த ப்ரெக்னென்ட் லேடிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். பால் வந்து நல்லா சொருக்கோங்க அவங்களுக்கு. பால் சப்போஸ் இல்லைன்னு நிறைய பேர் இப்போ வந்து சிசரிங் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சிசரிங் பண்ணும்போது பாலே வரலன்னு எவ்வளோ பேர் கவலைப்படுறாங்க குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு வந்து திருக்கை வால் மீன் குழம்பு செஞ்சு நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்கும் நல்லா புஷ்டியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் பால் நல்லா வருங்க. இப்போ நம்ம இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். கொர கொரப்பாக அரைச்சிட்டோம். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பச்சை மிளகா நல்லா வந்து வதங்கணுங்க. இப்போ உங்களுக்கு மேலே தெரியுதுங்களா வெள்ளை வெள்ளையா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜ்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வதவிடுச்சு பச்சை மிளகா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பச்சை வாசனையும் நல்லா போகணும். இது வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வதவணுங்க பச்சை மிளகா. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் நம்ம பொடியை நறுக்கியிருக்கோம், அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக பொடியை நறுக்கியிருக்கேன். உங்ககிட்ட சப்போஸ் ரொம்ப பெரிய வெங்காயம் இருக்குன்னா நீங்கள் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தது, அதனால நான் 2 வெங்காயமாக நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு நம்ம வந்து அப்புறமா என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போதான் நல்லா வதங்கும், வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதக்கும். இப்போ நல்லா வதக்குங்க. மீன் குழம்புக்கு நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ஸ்டைலில் தான் இந்த மீன் குழம்பு நான் செய்ய போகிறேன். ஏன்னா நேற்று வந்து நம்ம எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். குடியாத்தம் தான் எங்களுடைய நேட்டிவ். அங்கே செஞ்சு கொடுத்தாங்க. என்னம்மா இந்த மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்கு, என்ன மீன் இது அப்படின்னு நான்.
இது வந்து அவங்க சொன்னாங்க திருக்கை வால் மீன் குழம்புன்னு. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்த ரெசிபி தாங்க நீங்கள் நான் வந்து செய்கிறேன். இப்போ கத்திரிக்காய் வந்து குடியாத்துல என்ன ஃபேமஸ் அப்படின்னா முள்ளு கத்திரிக்காய் தாங்க ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து நீங்கள் கட் பண்ணி நீங்கள் தண்ணியில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து கருப்பாகாது. அதனால வந்து குழம்பு செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தாளிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் வச்சிருங்க. சென்னையில் வந்து மோஸ்ட்டாக நம்ம வந்து நார்மல் கத்திரிக்காய் தான் இருக்கும். ஆனால் குடியாத்துல என்ன ஃபேமஸ் அப்படின்னா அங்கே கோல்டன் டெம்பிளும் ஃபேமஸ் வேலூர்ல. ஆனால் வந்து முள்ளு கத்திரிக்காவும் ஃபேமஸ். இப்போ நல்லா வந்து இதை வதக்கிடலாங்க. நல்லா மசாலா வந்து உள்ள நல்லா ஃப்ரை ஆகணும். நம்ம போட்டிருக்க மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு ஓரளவுக்கு. கத்திரிக்காய் போட்ட 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பூண்டும் மிளகும் வந்து கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக அரைங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இருக்க கூட ரொம்ப கொரகொரப்பாக இருக்கணும். மீடியம் ஸ்டேஜில் இருக்கணும். அது நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், குழம்பு நல்லா இல்லாத குழம்பு கூட அப்படியே சூப்பராக இருக்கும். வாசனை இப்போவே தூக்குதுங்க, வாசனை அப்படியே அமோகமாக இருக்கு. மிளகு சீரகம் கொஞ்சமா தூக்கலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடம்புல இருக்கிற வலி, மூட்டு வலி எல்லாமே போக்குங்க. உங்களுக்கு உடம்பு சோர்வா இருக்குது, ரொம்ப சுஸ்தா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கொஞ்சம் மிளகு அதிகமா ஆட் பண்ணீங்கன்னா மார்ச்சளி கூட உங்களுக்கு நீங்கி விடும். அதெல்லாம் நல்லா வதவணுங்க. பாருங்க நல்லா வதவுது. இந்த பச்சை வாசம்லாம் போகணும். நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வதக்குனீங்கன்னா பச்சை வாசம்லாம் போயின பிறகு இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம கொஞ்சமா 2 தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவும் நம்ம கட் பண்ணியிருக்கோம் ஸ்லைஸ் ஸ்லைஸா. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும் குழம்பு உண்மையாவேங்க. அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷா ஒரு மீன் வறுவல் தாங்க எங்க வீட்டில் இன்னைக்கு வீக்கெண்ட் அதுவுமா. வரீங்களா வீட்டுக்கு எல்லாரும்? கண்டிப்பா நீங்க எப்பவுமே வரலாம். இந்த மெத்தட்ல இந்த மாதிரி நீங்க குழம்பு செஞ்சு பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் கம்மியாகவும் புளி உங்களுக்கு தேவையான அளவு நீங்க ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணீங்கன்னா குழம்பு நல்லா ருசி கொடுக்குங்க. மசாலாவோட கத்திரிக்காய் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா வந்து தனி மிளகாய் ஆட் பண்ணாம நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஹோம்மேட் குழம்பு மிளகாத்தூளுங்க. அது நான் வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோவும் வேணும் அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நான் மோஸ்ட்டாக வந்து குழம்பு மிளகாத்தூளை வந்து அரைக்கும் போது மிளகா கம்மியாகவும் தனியா கொஞ்சம் அதிகமாக வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், குழம்பு ருசி கொடுக்கும். நிறைய பேர் வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, வயசானவங்களாம் இருப்பாங்க எங்கள் வீட்டில் இருக்காங்க. ஸோ அதனால தான் நான் தனியாக கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணி நான் வந்து அரைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் நீங்கள் அரைச்சி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். எண்ணெய்லாம் திரிஞ்சு வருது, மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எலுமிச்சை சைஸில் புளி வந்து எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். இதுவும் நம்ம வடிகட்டி தான் ஆல்ரெடி வச்சுருந்தோம். மறுபடியும் நம்ம வந்து இதை வடிகட்டிடலாம். இப்போ பாருங்க, நான் வடிகட்டிடுறேன். நான் அளவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் குடியாத்துல எடுத்துன்னு வந்த வந்து புளிங்க.
மோஸ்ட்டாக வந்து வில்லேஜ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புளி எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் அங்கெல்லாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் மரம் இருக்குது, எங்களுடைய மரம். அதனால நான் அதை பறித்து காய வச்சு அதோடைய சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா அங்கே வந்து இந்த மாதிரி புளியெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி நீங்கள் பறித்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சீங்கன்னா குழம்பு நல்லா ருசி கொடுக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு, காரம், புளி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கூடியும் குறைச்சும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி குழம்பு செய்யறதுக்கு தக்காளி கம்மியாகவும் புளி கொஞ்சம் தூக்கலாக தாங்க ஆட் பண்ணுவேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். மீன் குழம்புக்கெல்லாம் புளி தாங்க மெயின். அதுவும் வந்து புளியில் சும்மா புளி கிடையாது, அது இதெல்லாம் இல்லை, இது வந்து ஊர் நாட்டில் இருக்கிற புளி. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் காய்ச்சி பறிச்ச புளிங்க. பாருங்க, செம்மையா இருக்குங்களா? நம்ம சூப்பராக கொதிக்குது. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த கத்திரிக்காய் திருக்கை வால் மீன் குழம்புங்க. இது நல்லா கொதி வரட்டும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்காக தண்ணி நிறைய ஆட் பண்ணக்கூடாது, ரொம்ப சுண்டவும் வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வரணும். நல்லா வந்து கொதிக்கிட்டோங்க. இது கொதி 10 நிமிஷம் அப்படியே மூடியை போட்டு விடுங்க. கொதிச்சதுமே நம்ம என்ன பண்ணலாம்னா மீன் எடுத்து போட்டுடலாங்க. எல்லாம் போட்டுட்டு அதுவும் மறுபடியும் கொதிக்க விட்டு எடுத்து 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே பாருங்களேன், அப்படியே பாருங்க, அண்ணல் பறக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அப்படியே நான் கிண்டி பார்க்குறேன், எண்ணெய் திரிஞ்சு அப்படியே மேலே வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு, காரம், புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க கூடிய குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் இந்த மாதிரி ஸ்டேஜ்ல திரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணலாம்னா திருக்கை மீனை பாருங்க ஒன்று ஒன்றா ஆட் பண்றேன். பார்த்து அடுப்பணல மீடியம் ஃப்ளேம்ல வைக்காதீங்க, கம்மி ஃப்ளேம்ல வச்சு நீங்க எல்லா மீனும் நீங்க ஆட் பண்ணிடுங்க. இப்போ எல்லா மீனுமே நம்ம போட்டாச்சு. இப்போ திருப்பி திருப்பிடலாங்க. அப்படியே கிண்டுங்கல்ல, அடியிலேருந்து மசாலாலாம் அப்படியே ஊறணுங்க, அப்படியே ஊறி வரணுங்க. பாருங்க, நல்லா இப்போ கிண்டிட்டோமா, ஒரு லைட்டாக திருப்புங்க, ரொம்ப அடி வரைக்கும் திருப்பாதீங்க. அப்படியே லைட்டாக மீன் வந்து அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கணும். அதனால ஒரு திருப்பி திருப்பிட்டு இப்போ நம்ம மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. அடுப்பணல கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விட்டுருங்க. ஆஹா, இப்போ பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு திருக்கை வால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எப்படி ரெடி ஆயிடுச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, எண்ணெய் திரிஞ்சு அப்படியே மேலே வருது பாருங்க, நல்லா அப்படி மிதக்குதுங்களா? அப்படியே ஆவியும் நல்லா குழம்பு அப்படியே அப்படியே கொதிக்குது பாருங்க, நல்லா அப்படி கொதிக்குது, பபுள்ஸ் வருது பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு அண்ட் மீனும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல உங்ககிட்ட, இங்கே பாருங்க, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து நம்ம மடவ மீனவருடைய தலையை வந்து நம்ம இதில் போடுறோம்னு சொல்லிட்டு அந்த மடவ மீனும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், திருக்கை மீனும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டில் அன்றைக்கி திருக்கை வால் மீன் குழம்பு, அது கூடவே ஒரு கத்திரிக்காங்க. இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இதுக்கு என்ன மீன் வைக்கலாம்னு சொல்லிட்டு. இது என்னுடைய ஸ்டைலு, எங்கள் அம்மா வீட்டில் சொல்லி கொடுத்தது. இது ரொம்ப ஸ்பெஷலானதுங்க.
இது ப்ரெக்னென்ட் லேடிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல் அண்ட் யூஸ்ஃபுல்லானது. இதுக்கு மேலே இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, செம சூப்பராக இருக்குது, அடுத்தோதியாக இருக்குங்க. இப்போ எல்லாமே நம்ம பாருங்க, செம சூப்பரான ஒரு ருசியான திருக்கை வால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். தோழர்களே, இப்போ பாருங்க, சுட சுட சாதங்க. இப்போ பாருங்க, ஒரு பிளேட்ல நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ தாங்க வடிச்ச சுட சுட சாதம். அப்படியே பாருங்க, அப்படியே அண்ணல் பறகுது பாருங்க. சுட சுட திருக்கை வால் மீன் குழம்பு, ஸ்பைசியான மடவ மீன் வறுவலும் ரெடியா இருக்கு. அது கூட நம்ம சுட சுட வடிச்ச சாதமும் ரெடியாக இருக்குதுங்க. பாருங்களேன், இது மேலே நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் உண்மையாகவே நல்லா இருக்குங்க. நான் சொல்கிற டைப்பில் நீங்கள் மசாலா ஆட் பண்ணீங்கன்னா குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் வீட்டில் வந்த விருந்தாளிக்கு இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே பாராட்டு மழை தாங்க. நான் சமைச்சதும் உங்களுக்கு நீங்கள் ரசிச்சிங்களா? நீங்கள் ரசிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு தடவை இந்த குழம்பு இந்த மீன் வறுவலும் செஞ்சு பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு பாராட்டுவாங்க. சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending சமையலுக்கு ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொருமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நான் சொன்ன ட்ரிக்கும் நீங்கள் மீன் வறுக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலா திரிஞ்சு வராது. கொஞ்சமாவது நீங்களே பாருங்களா, திரிஞ்சு ஏதாவது ஒன்று வந்திருக்கான்ட்டு எதுவுமே இல்லை. அந்த குழம்பு பாருங்களா, மீன் ஃப்ரையும் இந்த திருக்கை மீன் குழம்பும் அதுக்கு வந்து கூட சுட சுட ஒரு சாதமும் அது சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் உண்மையாகவே நல்லா இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி இந்த தாங்க எங்கள் வீட்டில். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிக்கு மறுபடியும் மறுபடியும் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ப்ரெக்னென்ட் லேடி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, என் குழந்தைங்களுக்கு பாலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா, அதுவும் இந்த மீனில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல பால் சுரக்குங்க. அண்ட் இது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மடவா மீன் ஃப்ரை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹெல்த்துக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான மெத்தடில் சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலமேலு விடைபெறுவது. Take care, bye.